இந்தியாவிலும் தமிழகத்திலும் மிகப்பெரிய ஆன்மீக பண்டிகை விநாயகர் சதுர்த்தி. ஆனா இந்த பண்டிகை எப்படி வந்தது? ஏன் இந்த நாளில் மட்டுமே விநாயகரை வணங்குகிறோம் தெரியுமா? பார்வதி தேவிக்கு உதவியாக ஒருவரை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. குளிக்கும் பொழுது உடலில் இருந்த பசையிலிருந்து ஒரு சிறுவனை உருவாக்கினார். அந்த சிறுவன்தான் விநாயகர். பார்வதி தேவியின் ஆணைப்படி வீடு பாதுகாப்பு வேலை பார்த்தான். அப்பொழுது சிவபெருமான் வந்தார். சிறுவன் தடுக்க சிவன் கோபத்தில் அவன் தலையை அறுத்தார். பார்வதி தேவிக்கு துயரம். அவள் கோபத்தில் உலகையே அழிக்க நினைத்தாள். பிறகு சிவபெருமான் யானையின் தலையை எடுத்து அந்த சிறுவனுக்கு பொருத்தி உயிர்த்தெழச் செய்தார். அப்படித்தான் யானை முகம் கொண்ட விநாயகர் உருவானார். விநாயகர் பிறந்த நாள் ஆவணி மாத சுக்ல சதுர்த்தி என்று சொல்லப்படுகிறது. அந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் தடைகள் அனைத்தும் நீங்கும் என்று நம்பிக்கை. விநாயகர் தடைகளை அகற்றுபவர், விக்னேஸ்வரன். அதனால்தான் எந்த காரியத்தையும் தொடங்குவதற்கு முன் முதலில் விநாயகரை வணங்கவும் பழக்கம் வந்தது. பண்டைய காலத்திலிருந்தே சதுர்த்தி கொண்டாட்டம் இருந்தாலும் சுதந்திர போராட்டக் காலத்தில் பாலகங்காதர் திலக் விநாயகர் சதுர்த்தியை சமூக விழாவாக மாற்றினார். மக்கள் ஒன்றிணையவும் சுதந்திர உணர்வை பரப்பவும் இந்த விழா உதவியது. வீடுகளிலும் தெருக்களிலும் கோயில்களிலும் விநாயகர் சிலை நிறுவுவர். பத்து நாட்கள் வரை பூஜைகள், பஜனை, ஆரத்தி நடக்கும். இறுதியில் விநாயகர் நீரில் கரைக்கப்படுகிறார். அதன் அர்த்தம், வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் இயற்கைக்கு திரும்புகிறது. விநாயகரின் வடிவ அர்த்தம் யானை தலை, பெரிய சிந்தனை, ஞானம், பெரிய வயிறு, சகிப்புத்தன்மை, எலி, ஆசைகளை கட்டுப்படுத்தல், மோதகம், முயற்சிக்குப் பிறகு கிடைக்கும் இனிய பலன். விநாயகர் சதுர்த்தி ஒரு சாதாரண பண்டிகை மட்டும் இல்லை, அது நமக்கு ஒற்றுமையையும் நல்ல சிந்தனையையும் தடைகளைக் கடக்கும் வலிமையையும் கற்றுத்தருகிறது. அதனால்தான் ஆண்டுதோறும் மகிழ்ச்சியுடன் விநாயகர் சதுர்த்தியை நாம் கொண்டாடுகிறோம். மேலும் இந்த மாதிரி வீடியோக்களை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.